சந்திச்சு, குருவே, எனக்கு பிறக்க போகிற இந்த குழந்தை அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவனாகவும் அவனை யாருமே வெல்ல முடியாதுங்கிற மாதிரியும் இருக்கணும். அப்படி அவன் இருக்கணும்னா, அப்படி ஒரு குழந்தை பிறக்கணும்னா அதற்கான நேரத்தை நீங்கள் குறித்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, அப்படி நீ கேட்குற மாதிரியான ஒரு நேரம் அப்படின்னாக்கா நல்ல கிரகங்கள் எல்லாம் ஒரே கட்டத்தில் வரும்போது அந்த குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நீ நினைப்பது போல் இருக்கும். ஆனால் இந்த நல்ல கிரகங்கள்லாம் ஒரே கட்டத்துக்கு எப்போ வருங்கிறத யோசிச்சு யோசிச்சு கணக்கு போட்டு கணக்கு போட்டு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குது. நல்ல கிரகங்கள்லாம் ஏன் ஒரே அறையில் போட்டு அடைச்சா என்னன்னு கூட தோணுது அப்படின்னு அவர் விளையாட்டாக சொல்கிறாரு. ராவணன் அதையே பிடிச்சிக்கிறான்.